பேர் 20 பேர்னு வருது. ஒருத்தருமே லைக் பண்ண மாட்டீங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க, சரிங்களா? வேற என்ன என்னை பற்றி சொல்கிறது? வேற ஒன்றும் இல்லைப்பா என்னை பற்றி சொல்கிறது, அவ்வளோதான். இன்னொருத்தவங்க யாரும் பண்ணாங்களே மெசேஜ், யார் இது? கோபி கிருஷ்ணா ஹாய் குட் ஈவினிங்னு பண்ணாங்க, அதுக்குள்ளே இங்கே ஓடிட்டாங்க. ஆயுஷ் அவங்க பாருங்க, ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா. எங்கே போயிட்டீங்க? என்ன சாமி? ஆ ஏய் மாமா மாமா கோச்சிக்காம கொஞ்சம் வாய் தொடச்சிடுமா.
துப்பு.
திருச்சி பெரம்பலூர் தான் இன்றைய ரொம்ப வாயடிக்கிறது.
துப்பு.
என்னை பார்த்து வாயடிக்கிறேன்னு சொல்கிறீங்களா?
தண்ணி குடிக்கணுமா?
சரி சரிப்பா. சக்தி கணேசன் சொல்லுங்கள் தம்பி, சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, மதியம் சாப்பிட்டேன். நைட்டு இன்னும் சமைக்கலை, இனிமேல் தான் சமைக்கணும், இனிமேல் தான் சாப்பிடணும்.
விழுந்துடாத. எனக்கு இந்த வந்த நேரம் அந்த புள்ளைய பிடிக்க சொல்லி நான் அந்த சோறு தலை.
இதோ அவ்வளோதாம்மா, சும்மா இது பண்ணிட்டு இருக்காத. சாப்பிட்டேன்ப்பா. 10 மினிட்ஸ் லைவ்ல இருப்பீங்களா?
ஏய் விழுந்துடாத, வாங்கி தாண்டேன்.
ஆ இருப்பேன்ப்பா. ஏப்பா ஏன் என்னாச்சு, ஒர்க் இருக்குங்களா உங்களுக்கு? இந்த சூட்டு கொப்பில் எங்கே இருந்தால் வழியாக வலிக்குது. எங்கடா போற? யூச்சரடா பூய் பூனை. ஆ பூனை மியா குட்டி. ஆ மியா. என் பையனை பாருங்க, மியாவா.
ஏம்மா? டேய் தம்பி, செம்ப வை செவனேன்னு வைடா. சொல்றதே கேட்க மாட்றாங்க. பெருசாக பெருசாக ரொம்ப வாலு பண்றான். நைட்ல ஏஞ்சி உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. பகல்லையும் 1 மணி நேரம் தான் தூங்குறான். தூங்கவே மாட்றான். அப்புறம் விடியற் காலையில தூங்குறான் நல்லா. அச்சு இங்க வா. அச்சு வா இங்க. அம்மா, அம்மா, அம்மா. ஆயா அங்க போயிருக்கு. ஆயா கோழி கோழி பிடிக்க போயிருக்கு ஆயா. ம். ஹாய்ப்பா. ஹாய் ஹாய் ஹாய்ங்க. சொல்லுங்கப்பா. ஷாகுலா பேரு? கரெக்டாக சொன்னேனாப்பா? நீ செம்மையா இருக்கப்பா. அம்மா அப்பா லூசு. என்னப்பா? ஆ? யாருப்பா லூசு? ஏப்பா?